வணக்கம். மீண்டும் தமிழும் திராவிடத்தில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழர்கள் தங்கள் நிலத்தை எவ்வாறு வகைப்படுத்துகிறார் என்பதை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஐவகை நிலங்கள் நாம் கடந்த பதிவில் குறிஞ்சி நிலத்தை குறித்து பார்த்தோம். இந்த பதிவில் நாம் முல்லை நிலத்தை குறித்து பார்ப்போம். முல்லை நிலம் என்பது காடும் காடு சார்ந்த பகுதியும். இந்த நிலத்தின் வகைப்பாடுகளை ஏன் பழந்தமிழர்கள் ஐந்தாக பிரித்தனர், அதன் அரசியல் மற்றும் பொருளாதார காரணங்கள் என்ன என்பதையும் நாம் நம்முடைய முந்தைய பதிவுகளில் தெளிவாக விளக்கமாக கூறியிருந்தோம். இந்த முல்லை நிலத்தை பொறுத்தவரை இது காடும் காடு சார்ந்த பகுதியும் என்று நாம் கூறும் பொழுது இதை நாம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை மற்றும் மற்ற கானக பகுதிகளை இந்த முல்லை நிலமாக நாம் தமிழகத்தில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த முல்லை நிலத்தை பற்றி தொல்காப்பியம் என்ன கூறுகின்றது? மாயோன் மேய காடுறை உலகம் என்று கூறுகின்றது. இதன் மூலம் நாம் முல்லை நிலத்தின் தெய்வம் மாயோன் என்று புரிந்து கொள்கின்றோம். அதே திருமால் என்றும் சிலர் கூறுவர். இவை தவிர முல்லை நிலத்தின் மற்ற பிற பொருண்மைகளை நாம் விரிவாக காண்போமா? இந்த முல்லை நிலத்தின் பெரும்பொழுது கார், சிறுபொழுது மாலை. தெய்வம் நாம் மேலே குறிப்பிட்டிருந்தது போல மாயோன். மக்கள் ஆயர், ஆய்ச்சியர், இடையர், இடைச்சியர். விலங்கு மான், முயல், பசு, ஆடு, வரை. உணவு திணை, சாமை, நெய், பால். இந்த முல்லை நிலத்தின் பறவை காட்டுக்கோழி, கருடன். இந்த முல்லை நிலத்தின் மரம் ஒன்றை கயா, குருந்து. இந்த முல்லை நிலத்தின் பூ முல்லைப்பூ, தோன்றிப்பூ. இந்த முல்லை நிலத்தின் பண் சாதாரிப்பண். முல்லை நிலத்தின் யாழ் குழல் யாழ். முல்லை நிலத்தின் பறை ஏறுகோட்பறை. முல்லை நிலத்தின் தொழில் ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல், கால்நடை வளர்த்தல், விவசாயம் செய்தல். இந்த முல்லை நிலத்தின் நீர் காட்டாறு. இந்த முல்லை நிலத்தின் ஊர் பாடி சேரி. நாம் முன்பு கூறியிருந்தது போல புறத்திணைக்கும் அகத்திணைக்கும் ஒவ்வொரு நிலத்திலும் ஒரு பொறுமை இருக்கும். இந்த முல்லை நிலத்தின் அக உரிப்பொருள் இருத்தல், இல்லிருத்தல், அதாவது பிரிவை பொறுத்து இருத்தல். இந்த முல்லை நிலத்தின் புறப்பொருள் வஞ்சி. இவையே நம்முடைய முல்லை நிலத்தின் பல்வேறு பொருண்மைகளாக, பல்வேறு பொருண்மை பொருட்களாக நம்முடைய முன்னோர்கள் பிரித்து கூறியிருந்தனர். இதுவே முல்லை நிலத்தின் சிறப்பு. மீண்டும் ஒரு பதிவில் நாம் அடுத்து மருத நிலத்தை குறித்து பேசும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.